வாழ்வே தவம் உறவுகளுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்க வேணும். ஒரு விஷயம் பேச வேணும். இப்போ வந்து உலகத்தின் நிலைமை, அதனுடைய போகிற போக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த அணுகுண்டு போட்டுருவானோ, அங்கே இயற்கை பேரிடர் வந்துருமோ, ஐயோ என்ன ஆக போகிறோம், இனி என்னதான் இப்படி இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கே, நம்ம எதுக்கு வாழணும் அப்படி இப்படின்னு சொல்லி இனி நடக்க போகிறத நாங்கள் சிந்திச்சுட்டு இன்றைய நாளை நாங்கள் கைவிடுறோமா? ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. எப்படின்னா, இந்த இரண்டாயிரம் ஆண்டு உலகம் அழிஞ்சிரும் என்று சில மதவாதிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகள் வந்து உலகம் அழிஞ்சு போயிடும், அதுக்கு பிறகு புதுப்பிக்கப்படும், இறைவன் வந்துடுவார், காட்சி கொடுப்பார், அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, அழிஞ்சிரும் என்ற அந்த நம்பிக்கை கொள்கை உடையவர்களால் நம்ப வைக்கப்பட்டவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அழியத்தானே போகுதுன்னு சொல்லி இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் வித்திருக்கிறாங்க, ஏழைகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. மற்றவங்க வந்து அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்க. மற்றவங்க என்ன செஞ்சிருக்கணும்னு சொல்லி சொன்னா, தாங்கள் செய்த பிள்ளைகளை எல்லாம் மன்னிப்பு கேட்ட வேணும், இங்கே யார் யாரோட சண்டையோ அதெல்லாம் ஒன்று சேர்ந்துட வேணும், யார் யாருக்கு என்ன குடும்பத்துக்குள்ளேயே செய்த துரோகங்கள் எல்லாம் ஒத்துக்கொன்ற வேணும், அந்த எந்த கர்மாவும் மீதம் இருக்கக்கூடாது, எல்லா கர்மாவையும் முடிச்சிட வேணும், இறைவன்கிட்ட நல்ல பேர் கேட்டுற வேணும் என்றவங்க என்ன செஞ்சிருக்காங்கண்டா, எல்லாத்தையும் ஒப்புக்கொண்டு களவுகள் எல்லாம் காட்டி கொடுத்து அங்கே செய்து இங்கே செய்து எல்லாமே முடிச்சிட்டு ஒன்றுமே இல்லாமல் அத்தியாவசிய தேவையோட மட்டும் அங்கே போய் ஒரு இடத்துல இருந்திருக்கிறாங்க. எங்கேன்னு சொல்லி சொன்னால் அந்த வெட்ட வெளியில் பார்க்கலாம்னு சொல்லி சவுத் அமெரிக்கான்னு சொல்லப்படுது. இது நடந்ததா நடக்கலையான்னு தெரியாது, ஒரு கதையாக கூட இருக்கலாம், நடந்தும் இருக்கலாம். ஏனென்றால் அப்படியான கதைகள் இரண்டாயிரம் ஆண்டு நிறையவே வந்து கொண்டிருந்தது. அந்த நேரம் முதல் நாள் இரவு இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரவு முப்பத்தி ஓராம் தேதி ஒரு இடத்துல போய் பார்த்துட்டே இருக்காங்க. வரப்போறார் கடவுள், வரப்போறார், அழியப்போது அழியப்போது, எல்லாரும் போக போகிறோம்னு சொல்லி இருக்கிறார். அடுத்த நாள் என்ன நடக்குது? நேரம் போய்கொண்டிருக்குது, எல்லாரும் கட்டி பிடிச்ச அழியினம், நாங்கள் இப்போ சொர்க்கத்தை பார்க்க போகிறோம், பரடைஸில் நாங்கள் போய் மிதக்க போகிறோம்னு எல்லாருமே இருக்கிறாங்க. உலகம் அழிய இல்லை. அடுத்த நாள் ஆயிட்டு வீட்டை போனால் ஒன்றும் இல்லை, சமைக்க சாப்பாடுகள் கூட இல்லை, வீட்டுக்கு அடுத்த நாள் வாங்குறதுக்கு பொருள் வாங்குறதுக்கு பணம் இல்லை, எல்லாத்தையும் ஒரு நம்பிக்கையில் செலவு பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் வாழ்க்கையே இல்லை. ஏமாற்றத்தோட திரும்பினாங்களாம். உண்மையில நம்ம அழிய இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது ஏமாற்றமா அல்லது அதிர்ஷ்டமா? அதிர்ஷ்டம் என்று தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஏனெண்டா இன்றைக்கு நேற்று நாங்கள் தூங்கின நாங்கள் இன்னைக்கு எழும்பி இருக்கோம், ஒரு நம்பிக்கை. இது அது அதாவது நான் சொல்ல வாரது என்னன்னு சொல்லி சொன்னா, அது நேர்மறையாக சிந்திக்கணும். நாளைக்கு குண்டு போட போறாங்க, இந்த நாடு அழிய போது, அங்கெல்லாம் பதுங்கு குழி வெட்டுறாங்க அப்படி என்று சொல்லி சொன்னா, அது அழியாமலே இருக்கட்டும், குண்டு போடாமல் இருக்கட்டும், மனமாற்றங்கள் நடக்கட்டும் அப்படின்னு நினைக்கலாம். அந்த அந்த அதிர்வலை வந்து எல்லார்ட்டையும் போய் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கும் இயற்கை பேரழிவு நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. முப்பத்தி ஓராம் தேதி இலங்கை அழிஞ்சு போயிரும்னு சொல்றாங்க. தமிழ்நாடே இல்லாம போயிரும்னு சொல்றாங்க டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி. ஆனா அந்த நேரத்துல வந்து அது நடக்காம போனா நடந்துரும்னு சொல்லி வீட்டை விட்டு இன்னொரு இடத்த போய் நாட்டை விட்டு இன்னொரு முன்னெச்சரிக்கை வேணும், முன்னேற்பாடு வேணும். இல்லை என்று இல்லை. ஒரு விஞ்ஞானம் வந்து ஒரு இயற்கை பேரழிவை முன்கூட்டிய சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல இருந்து நகர்வை மேற்கொள்ளலாம். இந்த வாழ்க்கையை போயிட்டு நீ என்ன இப்படியே இருந்து ஊரோட ஊரா செத்து போவோம் அப்படின்னு முடிவெடுக்காதீங்க. நேர்மறையா சிந்தியுங்க. கடைசி வரைக்கும், என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் சிரிச்சுட்டே வாழ்வேன் என்று சொல்லி ஒரு முடிவெடுங்க. ஏனென்று சொல்லி சொன்னா வாழ்ந்த ஒரு வாழ்க்கைக்கு எங்களுக்கு நாங்கள் கொடுக்குற மரியாதை, எங்களுக்கு நாங்கள் கொடுக்குற மதிப்பு, எங்களுக்கே நாங்கள் கொடுக்குற ஒரு கண்ணியம், அதுதான். நாங்களே கொடுக்காட்டி வேறு யார் கொடுக்குறது? அதனால எதுவும் நடந்துட்டு போகட்டும். நேற்று நடக்க இருந்தது நாங்கள் நினைச்சது வேறு வேறு ஏதோ, நடந்தது வேறு ஏதோ. இன்றைக்கு நாங்கள் என்ன நடக்கும்னு நாங்கள் நினைச்சது வேறு ஏதோ, நடந்து கொண்டிருக்கிறது வேறு ஏதோ. நடக்கும். அது மாதிரி நாளைக்கும் நல்லதே நடக்கும். நல்லா இருப்போம், நம்புவோம். ஏதாவது நடந்தால், மரணம் என்று ஒன்று நடந்தால் அதை பார்க்கறதுக்கு நாங்கள் இருக்க போறது இல்லை. எல்லாம் நாங்களே அதை சந்திக்க போறதில்லை. மரணம் ஒன்று நடந்தால் அதை சந்திக்க போறதில்லை. ஏனென்றா அது நடந்துரும், அப்போ நம்ம இருக்க மாட்டோம், அதை அனுபவிக்க போறது இல்லை. அதனால நல்லதே நினைப்போம், வாழ்க்கையை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.